அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு புதன்கிழமையோடு கூடிய பிரதோஷம். எல்லா பிரதோஷமுமே வந்து பார்த்தீங்கன்னா விசேஷமானது தான். பிரதோஷம் அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப விசேஷம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முகூர்த்த நாளும் இருக்கு. அதனால சில பேர் வந்து முகூர்த்த நாளில் நல்ல விஷயங்கள், கல்யாணம், வளைகாப்பு இந்த மாதிரி விஷயங்களும் நடத்துவீங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையும் நீங்கள் நினைச்சது அத்தனையுமே நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறேன் சிவபெருமானுடைய அருளோட. இன்னைக்கு நம்ம வந்து சிவபெருமானுக்கு எப்பவுமே வந்து நம்ம வீட்டில் பிரதோஷம் அன்னைக்கு விளக்கு வந்து ஏற்றுவேன். பிரதோஷ கால நேரத்தில் கோவிலுக்கு போகிறதுங்கிறது ஒன்று. நான் வந்து பார்த்தீங்கன்னா மதியம் வந்து நான் வேலைக்கு போயிடுவேன் அப்படிங்கிறனால நான் வந்து காலையில் அதை, அதாவது உச்சிக்கால பூஜையில் வந்து நான் வந்து பூஜை பண்ணியிருக்கேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய அந்த அச்சு வச்ச அந்த கோலம் அது வந்து போட்டுட்டு குத்து விளக்கு வந்து ரெண்டு சைடும் ஏற்றுறதுக்காக அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா கோலம் போட்டேன். வெறும் தரையில தான் வந்து பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு வந்து நம்ம ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து கோலம் போட்டு அது மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா குத்து விளக்கை வந்து ஏற்றிருக்கேன். ஸோ அதனால வந்து கோலம் போட்டு நம்ம ஏற்றலாம், அதனால ஒன்றும் தவறு கிடையாது. இந்த சிவ குடும்பத்தை நம்ம வீட்டில் நம்ம ஃபோட்டோவாக வந்து வாங்கி மாட்டி வச்சு நம்ம வழிபாடு செய்யும் போதும் அவங்கள பார்க்கும் போதும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பமாக இருப்பாங்க. மற்ற எந்த கடவுள்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்காது. அவதாரங்கள் நிறைய இருக்கலாம். ஆனா ஒரு தாய், தந்தை, மகன் இந்த மாதிரி வந்து ஒரு குடும்பமா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா சிவ குடும்பம் தான். ஸோ அப்படிப்பட்ட அந்த சிவபெருமான் குடும்பத்தை நம்ம வீட்டில் வச்சு வழிபடும் பொழுது நம்ம வீட்டில் நிறைய நல்ல விஷயங்கள், ஒற்றுமைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த ஒரு சுவாமி படமா வந்து இந்த படம் வந்து சொல்லப்படுது. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் பெருமானுக்கும் வந்து பூக்கள்லாம் வச்சுட்டு குலதெய்வத்துக்கும் வந்து பூ வச்சுட்டு நல்லபடியா வேண்டி இந்த பிரதோஷ வழிபாடை நல்லபடியா வந்து நடத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டியாச்சு. நம்ம பண்ற பூஜை சின்னதோ பெருசோ, நம்ம யாரை முதல்ல மதிக்கணும், யாரை முதல்ல வணங்கணுமோ அவங்கள வணங்கிட்டு நம்ம செய்யும் பொழுது அந்த விஷயம் வந்து முழுமையடையும். அடுத்த தடவை அந்த விஷயத்தை நம்ம செய்யும் பொழுதும் அவங்க அருள் வந்து சேர்ந்து கிடைக்கும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்ல வேண்டியது. நம்ம வந்து கடவுள் மட்டும் இல்லை, மனுஷங்க கிட்டயுமே பாத்தீங்கன்னா இப்ப ஒரு வீட்டுல ஒரு விசேஷம், ஒரு பத்திரிக்கை அடிக்கணும் அப்படின்னா அந்தந்த வீடை பொறுத்து யார் வந்து தாய் மாமன், யார் வந்து அத்தை, இவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா முதல் மரியாதை கொடுத்து அவங்கள அழைச்சதுக்கு அவங்களுக்கு வெத்தலை பாக்கு வச்சதுக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா மற்றவங்களுக்கே வைப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து குலதெய்வத்துக்கு தான் எல்லாமே வைப்பாங்க. குலதெய்வத்துக்கு வச்சதுக்கு அப்புறம் முன்னோர்கள் வழிபாடு அப்படிங்கிற மாதிரி குலதெய்வ வழிபாடு ஒண்ணு, அவங்களுக்கெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல வந்து யார் வந்து முறையில வராங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெண் வீட்டு சைடு வந்து பாத்தீங்கன்னா மாமன் முறையும், பொண்ணு வீட்டு, அதாவது பையன் வீட்டு சைடு வந்து பாத்தீங்கன்னா அத்தை முறையும் வருவாங்க. அந்த மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா கடவுள் வழிபாட்டுலையும் நம்ம வந்து ஒரு கடவுளை வழிபடுறோம் அப்படிங்கும்போது அதுக்கு முழு முதல் கடவுள் அப்படிங்கிறது யாருன்னா விநாயகர் பெருமான் தான். அவருடைய அருளோட தான் நம்ம எந்த ஒரு சின்ன பூஜையா இருந்தாலும் தொடங்கும் போது அடுத்தடுத்து அந்த பூஜைகள் வந்து இன்னமும் நல்லா நடக்கிறதுக்கு அந்த விநாயகர் பெருமானோட அருள் வந்து பரிபூர்ணமா கிடைக்கும். அதே மாதிரி குலதெய்வத்தோட அருளோட கிடைக்கிறதுக்காக தான் குலதெய்வ விளக்கு வந்து நம்ம ஏத்திட்டு அதுக்கப்புறம் மற்ற விளக்குகளை வந்து ஏத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது.
நான் வந்து பாத்தீங்கன்னா குத்து விளக்கும் வந்து நேத்தும் ஏற்றிருந்தேன். அதனால இன்னைக்கும் வந்து அதே விளக்குல திரியை நான் மாத்தலை, எண்ணெய் மட்டும் தான் ஊற்றி நல்லபடியாக வந்து பூ மாற்றிட்டு நான் வந்து விளக்கு ஏற்றினேன். அதே மாதிரி பஞ்ச பூத விளக்கு அப்படிங்கிற ஒரு விளக்கு வந்து நான் ஏற்றுவேன். ஓம் நம சிவாயா, அந்த நம சிவாயாங்கிற மந்திரத்தை குடிக்கிறதுக்கு அகல் விளக்குல 5 முக தீபம் வந்து நான் எப்பவுமே வந்து பிரதோஷ நாள்ல ஏத்துறது வழக்கம். ஸோ இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த சாம்பிராணி வந்து பாத்தீங்கன்னா சார்கோல் சாம்பிராணி. சார்கோல் அப்படின்னா ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, கறி துண்டு தான், அதுல செய்யற ஒரு சாம்பிராணி தான். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருந்தாலும் வாசனையும் புகையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா வந்து பால் சாம்பிராணி போடுற அந்த புகையும் நல்லாவே இருக்கு. அந்த மாதிரிதான் புகை இருக்கு. கண் எரிச்சல் அவ்வளவா இல்லை. நல்லா வந்து கமகமன் வாசனையோட வீடு முழுக்க புகையா வந்து இருக்கு. அதுக்கப்புறம் வந்து குலதெய்வத்துக்கு நான் வந்து விளக்கு ஏத்திட்டு ரெண்டு பஸ் பக்கத்தும் குத்து விளக்கு ஏத்திருக்கேன். அந்த 5 முக தீபத்தை வந்து பாத்தீங்கன்னா நான் அபிஷேகம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நான் வந்து ஏத்தலாம்னு சொல்லி வச்சிருக்கேன். சிவபெருமானுக்கு இன்னைக்கு மஞ்சள், விபூதி, பன்னீர் இது 3 நாளையும் வந்து அபிஷேகம் வந்து பண்ணியிருந்தேன். அபிஷேகம் பண்ண முடியாட்டியும் பரவாயில்ல, நம்ம வந்து விக்கிரகம் வச்சிருந்தாலும் ஏதோ மாசத்துக்கு ஒரு தடவை பண்ணா கூட ஓகே தான். நான் வந்து பிரதோஷ நாட்கள் மட்டும்தான் வந்து லிங்கத்துக்கு வந்து அபிஷேகம் பண்றது. ஸோ அதனால நம்மளால எத்தனை அபிஷேகம் பண்ண முடியும் அப்படிங்கிறது நமக்கு வீட்டுல எத்தனை பொருள் இருக்கோ அதை வச்சு நம்ம பண்ணிக்கலாம். இன்னைக்கு வந்து நான் வந்து 3 பொருளை வச்சு தான் நான் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ வந்து விபூதி அபிஷேகமே வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பிடித்தமான ஒரு அபிஷேகம் தான். அதுவும் இல்லாம சிவபெருமான் வந்து ஒரு அபிஷேக பிரியர். நம்ம சிவன் கோவில்ல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதற்குரிய அபிஷேக பொருட்களை நம்ம வாங்கி கொடுக்கும் பொழுது சிவபெருமானுடைய அருளும் அந்த பார்வதி தேவியோட அருளும் சிவ குடும்பத்துடைய அருளுமே மொத்தமாக நமக்கு கிடைக்கும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுங்க பிரதோஷ டைம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வில்வ மரம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயே வந்து இருக்கனால நான் வந்து வில்வம் வந்து அங்கேயே வந்து பறிச்சுக்கிறேன். ஸோ அந்த வில்வ மரத்தை வில்வ இலையிலான வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அர்ச்சனையும் வந்து பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இந்த பூஜை வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா தம்ப்நெயில்ல நான் போட்டிருப்பேன். அதாவது நம்ம வந்து நம்ம சந்தோஷமா இருக்கிறது யாருக்குமே பிடிக்காதா அப்படிங்கிற மாதிரி ஒரு தம்ப்நெயில் வந்து போட்டிருப்பேன். இது எதுக்காக அப்படின்னா நமக்குள்ள இருக்கிற ஒரு விஷயத்த வந்து நான் வந்து பேச போறேன். அதனால வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சந்தோஷமா இருக்கிறது பிடிக்காதா அப்படின்னு சொல்லி மத்தவங்களுக்கு வந்து நம்ம சந்தோஷமா இருக்கிறதே பிடிக்காதா அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து நினைச்சிட்டு இருப்போம். கடவுள் ஏன் நம்மளை சந்தோஷமா வச்சுக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரியும் சில விஷயங்கள் கேள்விகள் நமக்குள்ள வந்துகிட்டு இருக்கும். நான் என்ன என்கிட்ட கேள்வி கேட்பேன்னா, முதல்ல நீ உன்னை சந்தோஷமா வந்து வச்சுக்கணும்னு நினைக்கிறியா அப்படின்னு நான் கேட்பேன். என்ன நானே கேட்டுக்கிற ஒரு கேள்விதான் இது. வந்து நான் ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்க, அதாவது நம்மளை வந்து நினைச்சே பார்க்க மாட்டாங்க, நம்மளை வந்து அவங்க வந்து பெருசாவே ஒரு பொருட்டாவே நினைக்க மாட்டாங்க, நம்ம மேல ஒரு ஒன்றும் பெருசா பாசம்லாம் இருக்காது. ஆனா அவங்க வந்து நம்மள்ட்ட பேசல, அவங்க வந்து நம்ம கிட்ட வந்து பார்க்கல, அவங்க நம்ம கிட்ட வந்து ஏதோ நல்லது கெட்டதுன்னா கலந்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கும் போது நம்ம என்ன நினைப்போம்னா அவங்கள நினைச்சுக்கிட்டே இருப்போமே தவிர நம்மளுடைய சந்தோஷம் அதனால பாதிக்கப்படுது, நம்மளுடைய மனசு வந்து அதனால வந்து பலவீனம் அடையுதுங்கிறத நம்ம உணரவே மாட்டோம். நான் வந்து எப்பவுமே ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட, எங்க ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து சொல்லுவேன், நமக்கு நாமே செஞ்சுக்கிற துரோகம் தான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கொடுமையானதுன்னு சொல்லுவேன். மத்தவங்களால நமக்கு வர்ற பிரச்சனையை விட நம்மளே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பெரிய துரோகம் பண்ணுவோம். எப்படிலாம் பண்ணுவோம் அப்படின்னா, இப்ப வந்து நமக்கு வந்து ஹெல்த் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம நல்லா சாப்பிடணும். ஆனா என்ன பண்ணுவோம், சாப்பிட மாட்டோம் சரியா நேரத்துக்கு. அதே மாதிரி நம்மளை நினைக்கவே நினைக்காத ஒரு ஆளுக்காக நம்ம வந்து வந்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்போம். அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம வந்து பாத்தீங்கன்னா அவங்களே நினைச்சுக்கிட்டு நம்ம ஏன் தப்பே பண்ணாம தண்டனை அனுபவிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு நாமே ஒரு தண்டனையை கொடுத்துக்கிட்டு குற்ற உணர்ச்சியில தவிச்சுக்கிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல டேலண்ட் இருக்கும், படிப்போம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா சரியான வேலை வாய்ப்பு கிடைக்காது. அதுக்கான முயற்சி நம்ம பண்ணுவோமான்னு கேட்டா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பண்ண மாட்டோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நாமே செய்யற மிகப்பெரிய துரோகங்கள் தான். அதுல முக்கியமா நம்மளுடைய உடம்பையும் மனசையும் நம்ம வந்து காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி ரொம்ப வந்து அதை துன்புறுத்தணும் அப்படின்னா அது வந்து பெரிய பெரிய துரோகம். அதை தான் நான் கேட்கிறேன். மத்தவங்க நம்மளை வந்து சந்தோஷப்படுத்துறாங்க அப்படிங்கிறது வேற விஷயம். முதல்ல நம்ம நம்மளை சந்தோஷப்படுத்துறோமா, நம்மள நம்ம ஹாப்பியா வச்சுக்கிறோமா? செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், செல்ஃப் அவேர்னஸ் சொல்லுவோம், செல்ஃப் லவ் சொல்லுவோம், செல்ஃப் கேர் சொல்லுவோம். அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுடைய நம்மளை நாமளே வந்து நேசிக்கிறது அப்படிங்கிறத பத்தி சொல்லுவோம். அதே மாதிரி செல்ஃப் ஹாப்பினஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளால வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பூ பூக்குது நம்ம வீட்டுல செடியில அப்படிங்கும்போது அதை பார்க்கும்போது நமக்கு ஹாப்பியா இருக்கும். அந்த சந்தோஷத்தை நம்ம முழுசா அனுபவிக்கணும். அதே மாதிரி இன்னைக்கு வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்வீட்ஸ் வந்து சாப்பிடணும் போல இருக்கு, அதை நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த டேல நமக்கு சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஃபீல் பண்ணணும். சின்ன சின்ன விஷயத்த நம்ம ரசிச்சு நம்ம வாழும் பொழுது நம்மளுடைய சந்தோஷம் வந்து பாத்தீங்கன்னா வெளியில இல்ல நமக்குள்ளதான் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு வந்து புரிஞ்சிடும். இந்த விஷயமும் கூட ஆன்மீகம் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி வந்து நம்ம மனசு சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்கோம், ஆனா நம்ம வந்து கஷ்டப்படுற மாதிரியே ஒரு ஃபீல் வருது பாத்தீங்களா? அப்ப நம்ம ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது கடவுள் வந்து ஏதோ ஒரு ரூபத்துல நம்ம மனசுக்கிட்ட நம்ம மனசாட்சி நம்மள்ட்ட பேசுற மாதிரி கூட சில நேரங்கள்ல வைப்பாரு. அப்படி பேசின விஷயங்களை தான் நானும் share பண்றேன். நம்ம ஏன் கஷ்டப்படணும், நம்ம ஏன் கவலை பண்ணணும், நாளைக்கு என்ன நடக்க போகுது நம்ம யாருக்குமே தெரியாது. நாளைக்கே வந்து பாத்தீங்கன்னா என்ன வேணா நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு பூமிக்கு கீழே என்ன நடக்குது நமக்கு தெரியாது, வானத்துக்கு மேல என்ன நடக்குது நமக்கு தெரியாது. அதே மாதிரி நம்மளை வந்து யாரும் மதிக்கல, நம்ம யாரும் பேசல அப்படிங்கிற மாதிரி நம்ம வருத்தப்படணுங்கிற அவசியம் இல்லை. அந்த சூரியனோ இல்ல சந்திரனோ வந்து பாத்தீங்கன்னா நம்மளை யாருமே வந்து கும்பிடல, சூரிய நமஸ்காரம் வந்து எல்லாருமே பண்ண மாட்டோம், ஒரு சிலர் தான் பண்றோம். அதனால வந்து நான் வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணாதவங்களுக்கும் நான் வெளிச்சத்தை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த சூரியனும் வந்து நினைக்கிறது இல்ல. சூரிய பகவான் வந்து அப்படி நினைக்கிற ஆளும் கிடையாது. ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா பொதுவானவர். நீ வந்து வணங்கினாலும் சரி வணங்காட்டியும் சரி என்னுடைய கடமை என்ன, எனக்கு கடவுள் ஆணையிட்டது நான் காலையில உதயமாகணும், அந்த உயிர்கள் எல்லாம் வந்து வாழ்றதுக்கு நான் ரொம்ப முக்கியம், அதுக்கு வந்து என்னோட கடமையை நான் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் சூரியன் வந்து உதயமாகறாரு. அதே மாதிரிதான் சந்திர பகவான் இரவு நேரத்துல அந்த குளிர்ச்சியை நமக்கு வந்து கொடுக்கக்கூடியவர், வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவர். இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாவரம் ஒரு காய் வந்து காய்க்குது ஒரு செடியில, நம்மளை வந்து பாத்தீங்கன்னா என்ன பெருசா வணங்குறாங்களா, நம்ம வந்து உணவு தரோம், நம்மளை ஏன் அவங்க வந்து பெருசா என்ன கவனிக்கிறாங்க, நம்ம ஏன் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு செடியும் வந்து பாத்தீங்கன்னா பூ பூக்கிறதோ காய் காய்க்கிறதோ நிப்பாட்டுறது இல்லை. இதெல்லாம் வந்து புரியறதுக்கு நம்ம ஆன்மீகம் தான் வந்து சிறந்த வழின்னு நான் சொல்லுவேன். இதெல்லாம் வந்து நான் பேசுறேன் அப்படின்னா இந்த கடவுள்கிட்ட வந்து நான் வந்து பூஜை பண்ணும்போது சில விஷயங்கள் நம்ம மனசுக்குள்ள உணர்த்தும். அப்ப அந்த உணர்த்தக்கூடிய விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டீப்பா வந்து ஆழமா வந்து யோசிப்பேன். அப்படி யோசிக்கும் போது இப்ப சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கவலைப்படுறதை விட்டுட்டு நம்மளை நம்ம எப்படி ஹாப்பியா வச்சுக்கணும்? நம்மளை நம்ம சந்தோஷமா வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே மத்தவங்க வந்து சந்தோஷமா தான் இருப்பாங்க. ஏன்னா நம்மளால வந்து நம்ம ஒரு சோகமா ஒரு வீட்டுல உட்காந்து அழுதுகிட்டு இருந்தோம், இல்ல கஷ்டப்படுறோம் அப்படின்னு நினைக்கும் போது நம்மளை சுத்தி உள்ளவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வைப்ரேஷனால பாதிக்கப்படுவாங்க. அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா சிரிக்க மாட்டாங்க. ஏன்னா ஒருத்தவங்க அழுவும் போது, வீட்டுல உள்ள ஒருத்தவங்க அழுகும் போது இன்னொருத்தவங்க வந்து சிரிக்க முடியுமா? அவங்க சிரிப்பே வந்தாலும் அவங்களுக்கு கவலையே இல்லாட்டியும் நமக்காக வந்து பாத்தீங்கன்னா அந்த சிரிப்பை கண்ட்ரோல் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வீட்டுல நடக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து பாத்தீங்கன்னா அந்த மனநிலைமையை நானே வந்து கிரியேட் பண்ணிக்கிட்டு உருவாக்கிக்கிட்டு ஒரு தியானம் வந்து பண்றதை விட என்ன ஒரு ஸ்பெஷல்னா இதுல நம்ம மனசுகிட்ட வந்து நல்லா பேசுறதே வந்து பாத்தீங்கன்னா பெரிய தியானம் அப்படின்னு நான் சொல்லுவேன். நம்ம வந்து கண்ணை மூடிட்டு உட்காரணும்னு இல்லை, நம்ம வந்து நம்ம ரூம்குள்ள உட்காந்து கண்ணை திறந்துட்டு கூட நம்ம பேசலாம். நம்ம மனசுக்கூட நம்ம மனசாட்சி தான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து குருநாதரே. அது ஒரு வந்து பாத்தீங்கன்னா தப்புன்னா தப்புன்னு சொல்லுவாங்க, கரெக்டுன்னா கரெக்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம மனசாட்சி வந்து வெக்கப்படுற மாதிரி, நம்மளை வந்து ஒரு உதாசனப்படுத்துற மாதிரி, ஒரு அசிங்கப்படுத்துற மாதிரி திட்டாம நம்ம வந்து கரெக்டா நடந்துக்கிறோம் அப்படின்னா நம்ம யாருக்காகவும் பயப்படணுங்கிற அவசியம் இல்லை, யாருக்காகவும் நம்ம வருத்தப்படணுங்கிற அவசியமும் இல்லை. ஸோ இதை வந்து நம்ம நல்லா தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஆன்மீகம்ங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியானது. அதை நம்ம கஷ்டப்பட்டு செய்யணும்னு அவசியம் இல்லை. அதை ரொம்ப இஷ்டப்பட்டு நம்ம செய்யும் பொழுது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்குள்ள வரும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மனசு வந்து ஒரு நிதானமாகவும் ஒரு நல்லபடியா நல்ல சிந்தனைகள் உருவாக்கக்கூடிய ஒரு மனிதனாகவும் நம்ம வந்து உருவாகிறதுக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே உதவும். முதல்ல நம்மளை நம்ம சந்தோஷமா வச்சுக்குவோம். இந்த மாதிரி சந்தோஷமா வச்சுக்கும் பொழுது அந்த கடவுள் நம்மளை கண்டிப்பா சந்தோஷமா வச்சுக்குவார். ஏன்னா நம்ம பிரபஞ்சத்துல சந்தோஷத்தை மட்டுமே பரப்பிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது அந்த பிரபஞ்சம் நமக்கு திரும்ப சந்தோஷத்தை தான் கொடுக்கும். ஸோ இந்த பிரதோஷ நாள்ல நீங்க சந்தோஷமா இருங்க. அந்த சிவ குடும்பத்துடைய அருளோடையும் எல்லா நம்ம குலதெய்வத்தோட அருளோடையும் நல்லபடியா எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறத நம்புங்க. ஒரு நாள் நிச்சயம் எல்லாமே மாறும். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.